பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வழியோடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுகுடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஆனி மாதம் 17ஆம் நாள், July 1ஆம் நாள், 1/7/2025 ஆங்கில மாத பிறப்பு. ஆங்கில மாத பிறப்பு, மாத பிறப்பு தமிழா இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இது ஆங்கில மாதம், ஆங்கிலத்துக்குரியது, இங்கிலீஷுக்குரியது தானே அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. ஆங்கிலத்துக்கும் உயிர் உண்டு, ஆங்கிலத்துக்கும் கோள்கள் உண்டு, ஆங்கிலத்துக்கும் ப்ரிடிக்ஷன் உண்டு, ஆங்கிலத்துக்கும் எல்லா விதமான அங்கீகாரங்களும் உண்டு. அப்போ அதனாலதான் நம்ம மேக்சிமம் உலகளவில் பார்க்கும்போது ஆங்கிலத்தை நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த அளவுக்கு நமக்கு முதல் 1/7லயே அருள் தரும் என் அப்பன் கூத்தப்பெருமான் 1/7/2025 ஆணி பூரமும் உத்தரம் நட்சத்திரம் என்று ஆணி திருமஞ்சனம். சிவபெருமானுக்கு 2 நாள் திருமஞ்சனம், மற்ற எல்லாமே பெருமாளுக்கு திருமஞ்சனம், ரெகுலரைஸ் தான் திருமஞ்சனம். ஆனா என் அப்பனுக்கு மட்டும், என் அப்பன் இல்லை உங்க அப்பன், அப்பனுக்கு மட்டும் 2 திருமஞ்சனம். அந்த 2 திருமஞ்சன சிறப்பு, அதை விட சிறப்பு திருத்தேர் வருவது சிறப்பு, திருத்தேர் வருவது சிறப்பு. அதை விட கருவறையில் உள்ள என் ஐயன் தெருவுக்கு வருவது, திருவீதி வருவது, திருவீதி உலா வருவது மிக மிக சால சிறந்தது. நம்மளை எல்லாம் செக் பண்றாரு, நம்மளெல்லாம் பாக்குறாரு. நீ நல்லா இருக்கிறியாப்பா? என்னப்பா போன திருவிழாவில நல்லா இருந்தா இதுல நொந்து போயிருக்கிற? என்னப்பா போன திருவிழா நொந்து போயிருந்ததுல நல்லா இருக்கிற? காத்து அடிக்குதா? தென்மேற்கு பருவக்காற்றுல அடிக்குதா? இல்ல வடகிழக்கு அடிக்குதா? இயல்பு. ஒரு சொல்லை சொல்லும் போது இயல்பா சொல்லணும், அப்பதான் அது போய் போய் சார போய் சேரும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக இந்த 1/7/2025 நடராஜருடைய திருவிழியை வணங்கி அந்த மாதத்துக்குரிய பலன். அடுத்தது சக்கரத்தாழ்வார், சாலத்தின் காலத்தின் நாயகன். ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் புரிதலோடு செய்யக்கூடிய இறைவன் சக்கரத்தாழ்வார். அதற்கு அடுத்தது குரு பூர்ணிமா, 10/7 குரு பூர்ணிமா. குரு மிக முக்கியம். அந்த சிறப்பான மாதத்துல நடக்கக்கூடிய மூர்த்தங்கள், உற்சவங்கள், திருவிழாக்கள். அதை அடுத்து 12 ராசிக்கும் உரிய நன்மை தீமை பலனை இந்த மாதத்திற்கு மட்டும் இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன்.